மூலம் பூராடம் உத்திராடம் உண்ணாபாத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி என்பது அஷ்டம சனியில பாதி என்று கூறுவார்கள். ஆக அர்த்தாஷ்டம சனியிலே உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. முக்கியமாக தாயின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. தொழில் செய்பவர்கள் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த ராசியிலே மூலம் நட்சத்திரம் இருக்கிறது. பொதுவாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தாலும் மாமனாருக்கு ஆகாது என்று பொதுவாக ஒரு கருத்தை சொல்லிவிடுவார்கள். ஆண்களுக்கு பெண்களும் இருவருக்கும் ஒரே மாதிரி பார்க்கிறார்கள். ஆனால் மூலம் ஒன்றாவது பாதம் மட்டுமே தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மூலம் ஒன்றாவது பாதத்தில் இருந்த சந்திரனை குரு பார்த்தாலும் அந்த சந்திரன் சுக்கிரனுடன் சேர்ந்தாலும் உங்களுக்கு அந்த மூலம் நட்சத்திர தோஷமும் கிடையாது. ஆனால் நிறைய பேருக்கு அது தெரியாமல் மூலம் நட்சத்திரம் என்றாலே உங்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்தி விடும் என்று கூறிவிடுவார்கள். முக்கியம் மாமனாருக்கு தோஷம் என்று சொல்லி நிறைய பேர்களுக்கு திருமணமாகாமல் தடைபட்டு கொண்டிருக்கிறது. அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அப்படி மூலம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை மூலம் நட்சத்திரத்திலேயே உங்களுக்கு எடைக்கெடை பச்சரிசி வெல்லம் ஆகியவற்றை உங்களுடைய குலதெய்வத்திற்கோ அல்லது ஆஞ்சநேயருக்கோ மூலம் நட்சத்திரத்திலேயே கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுத்தால் மூல நட்சத்திர தோஷம் விலகி இந்த வருடம் திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை திருமணம் முடிவானால் உடனடியாக ஒன்றரை அல்லது இரண்டு மாதத்திற்குள் திருமணத்தை நடத்தி முடித்து விட வேண்டும். வெகு காலம் ஆறு மாதம் ஒன்பது மாதம் மட மண்டபம் கிடைக்கவில்லையே என்று திருமணத்தை தள்ளி போட்டால் திருமணம் நடத்துவதில் காலதாமதம் ஏற்படும். மேலும் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த ராசியிலே தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு தொழில்துறையிலே முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசித்து எடுப்பதே மிகவும் சிறப்பானது. அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் பின்பகுதியிலே, அதாவது இரண்டாவது ஒன்னே கால் வருடத்திலே, அதாவது ஜூன் மாதத்திலே, ஜூன் மாதம் அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இடமாற்றம் ஏற்படும். அது அதுவரை பெரிய இடமாற்றம் இருக்காது. மேலும் மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும், சேலரி ஹைக் ஏற்படும். ஆக அர்த்தாஷ்டம் அர்த்தாஷ்டம் சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம். குருடைய வீடு, அந்த குரு அவருக்கு கேந்திரத்தில் இருக்கின்ற அந்த வரக்கூடிய மே பதினான்கு முதல் அடுத்த ஜூன் ஒன்றாம் தேதி வரை உத்தியோக உயர்வு இருக்கிறது, சேலரி ஹைக் இருக்கிறது, வருமான உயர்வும் இருக்கிறது. வீடு மனை வாங்க விரும்புபவர்கள் தாராளமாக வாங்கி கொள்ளலாம். அதுவும் அந்த அர்த்தாஷ்டம் சனி நிகழ்ந்து இரண்டு மாதம் கழித்து ஆவணி மாதத்திலிருந்து அதற்கான முயற்சிகளை எடுத்தால் நிச்சயமாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். கடன் வாங்கினாலும் விரைவில் கடனை அடைத்து விடுவீர்கள். ஆகவே கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முதல் பாதியிலேயே, அதாவது அடுத்த ஜூன் ஒன்றாம் தேதிக்குள் நிச்சயமாக, அடுத்த ஜூன் ஒன்று என்றால் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் இப்பொழுது ஒரு வருடம் இரண்டு மாதத்திற்குள் நிச்சயமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கும் நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் புருஷன்களுக்கு, அதாவது கணவன்மார்களுக்கு தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்கிறது. வேலை பளு அதிகமானாலும் கவலைப்படாமல் வேலை செய்ய சொல்லுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு நல்ல உயர்வும் இருக்கிறது. விவசாயிகள் அரிசி பயிரிட்டால் சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே பல பயிர்கள் பல பயிர்கள் பயிரிடலாம் அல்லது மஞ்சள் கிழங்கு பயிரிடலாம். அதன் மூலமாக நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வயதானவர்களுக்கு மூட்டு வலி ஏற்பட்டு அதற்கு ஒரு தக்க மருத்துவம் கிடைத்து அவர்கள் ஓரளவு நலம் பெறுவார்கள். ஆரம்பத்தில் மூட்டு வலி ஏற்படும், அதன் பிறகு அதற்கு தக்க மருத்துவம் கிடைத்து அவர்கள் நலம் பெறுவார்கள். மாணவர்கள் ஓரளவு கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க முடியும். அவர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் அடைய முடியும். இந்த குரு பயிற்சியின் மூலம், சனி பயிற்சியின் மூலமாக இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. தொழில்துறையிலும் எந்த துறையிலும் உங்களுக்கு போட்டிகள் இருந்தால் அந்த போட்டிகளை வெற்றியை பெறுவீர்கள். இன்டர்வியூக்கு போனால் முதல் இரண்டு சுற்றிலே தோல்வி ஏற்படுமோ என்ற பயம் ஏற்படும். ஆனால் மூன்றாவது நான்காவது சுற்றில் நிச்சயமாக வெற்றி ஏற்பட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே அந்த தொழில் செய்யும் இடத்துல நீங்கள் கடன் கொடுப்பதை ஓரளவு தவிர்த்து விடுவது நல்லது. அப்படி கடன் கொடுத்தாலும் இரண்டு மாதத்திற்கு மேல் உங்களுடைய நிலுவை இல்லாமல் பாக்கி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து உங்கள் ராசிக்கு சனியுடைய பார்வை இருப்பதனால் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொன்னால் அதிக தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. ஆகவே ஒரு முறை அவசியம் திருநள்ளாறு சென்று அங்கே சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு, ஏற்கனவே சொல்லியபடி சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு நல நாராயண பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வணங்கிவிட்டு வர வேண்டும். அப்போதுதான் அந்த சனி தோஷம் பூர்த்தி அடைந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குருடைய அருட்பார்வை உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ அருளினால் எல்லா வகையிலும் நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். தாயின் ஆரோக்கியத்தில் மாத்திரம் சிறிது அக்கறை தேவை. அந்த தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருப்பதற்காக பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், தொழில் வளர்ச்சியும் நன்றாக இருக்கும். அந்த தீப வழிபாடு நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே செய்து கொள்வது நல்லது. சனி பகவானுக்கு நிறைய பேர் வந்து சனி பகவானுக்கு எள் பொட்டலம் தீபம் வைக்கிறார்கள். அது தவறானது. நல்லெண்ணெய் தீபம் மட்டுமே வைக்க வேண்டும். எள் பொட்டலம் தீபம் என்பது வைப்பதற்கு நல்லது கிடையாது. எந்த பொருளையும் நீங்கள் அப்படியே நீங்கள் போடக்கூடாது. பொதுவாக பச்சை எள் சாப்பிட சொன்னால் உங்களால் சாப்பிட முடியுமா? முடியாது. அதே போலதான் பச்சை நீங்கள் எள்ளிலை, அதாவது வெறும் எள்ளை நீங்கள் அப்படியாக முடித்து வைத்து தீபம் ஏற்றுவது நல்லதல்ல. எள் எண்ணெயில் தீபம் ஏற்றுவதுதான் மிகவும் சிறப்பானது. என்றால் நீங்கள் யாகம் செய்யும் போது நீங்கள் போடுகின்ற உணவுப் பொருட்கள் ஆவியாக சென்று அது இறைவனை அடைகிறது.
அதே போலவே தீபத்தை நீங்கள் எரி வைக்கும் போது அந்த தீபத்தில் இருக்கின்ற எண்ணெயுடைய அந்த தன்மையை ஆவியாக சென்று இறைவனை அடைகிறது. அதன் மூலமாக நீங்கள் நன்மைகளை பெற முடியும். ஆக எண்ணெய் பொட்டலம், அதாவது எள் பொட்டலம் வைத்து நீங்கள் தீபத்தை ஏற்றக்கூடாது. பியூர் நல்லெண்ணெய், அதாவது கலப்படமில்லாத நல்லெண்ணெய் வைத்து தீபம் ஏற்றலாம். அதே போலவே சுத்தமான பசு நெய்யை தான் நீங்கள் தீபமாக ஆஞ்சநேயருக்கு ஏற்ற வேண்டும். இந்த தீப வழிபாட்டின் மூலமாகவே எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுபட்டு நீங்கள் நன்மைகளை அடைய முடியும் என்பது உறுதி.